Hey guys, நான் Biyalish. So welcome to another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் எதை பற்றி பேசலாம் இருக்கேன்னால், குட்டி ஸ்டோரி பார்ட் 7. ஒரு ஊரில் ஒரு மேய்ப்பன் இருக்கிறான். அவனுக்கு ஒரு 10 ஆடு இருக்குது. அந்த ஆட்டில் ஒரு ஆடு குட்டி போடுது, இரட்டை குட்டிகள், ட்வின்ஸ். ஆனால் அந்த தாய் ஆடு தன்னுடைய ஒரே ஒரு குட்டியை தான் அரவணைத்து அதுக்கு க்ரூமிங் பண்ணி அதுக்கு பால் கொடுத்து அதுக்கு தேவையான காரியங்களை செய்கிறது. மற்ற குட்டியை அது ஒதுக்கி வைக்குது, அது தள்ளி விடுது. அந்த குட்டிக்கு என்ன காரணம் என்று கூட தெரியவில்லை. ஆனால் இதை பார்த்த மேய்ப்பன் கண்கலங்கி அந்த ஆட்டுக்குட்டியை அவன் தன்னிடம் எடுத்து சென்று அவன் அந்த தாய் ஆடு செய்ய வேண்டிய சகல காரியங்களையும் அந்த குட்டி ஆடுக்கு செய்தான். அதை க்ரூம் பண்ணினான், அதற்கு பால் கொடுத்தான், அதை கவனித்தான், அதை பராமரித்தான், அதற்கு தேவையான சகல காரியங்களையும் அதற்கு அமைத்து கொடுத்தான். இப்படி அமைத்து கொடுத்ததுனால அந்த குட்டி ஆடு, அந்த ஒதுக்கப்பட்ட குட்டி ஆடு ஆரோக்கியமாக வளர்ந்தது. ஆரோக்கியமாக வளர்ந்தது மட்டுமில்லாமல் மற்ற ஆடுகளை பார்க்கிலும் அந்த குட்டி ஆடு அந்த மேய்ப்பன் மேல் அதிகமாக அன்பு கொண்டிருந்தது. அது அவனோடே வாழ்ந்தது. ஸோ கைஸ், இதுதான் அந்த குட்டி ஸ்டோரி. இது போல தான் கைஸ் எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் மலை போல நம்பின மனிதர்கள் எங்களை எந்தவித காரணமும் இல்லாமல் திடீரென்று கைவிட்டுட்டு போயிருக்கலாம். நான் எதை குறிச்சும் யோசிக்க தேவையில்ல, நான் எதை குறிச்சும் கலங்க தேவையில்ல. ஏனென்றால் என்னுடைய கவலைகளை பகிர்ந்து கொள்ள, என்னை தாளாட்ட, என்னை சீராட்ட, என்னை ஊக்குவிக்க எனக்கு நம்பிக்கையான ஒருத்தர் இருக்கிறார் என்று நாங்கள் நினைத்த நபர் கூட எங்களை விட்டுட்டு சென்றிருக்கலாம். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில ஒரு நபரை முக்கியமாக வைத்திருப்போம், அவரை நாங்கள் மிகவும் அதிகமாக அன்பு செலுத்துவோம். ஆனால் அந்த நபர் கூட எங்களை ஒரு கட்டத்தில் ஒரு பொருட்டாக மதிக்காமல் எங்களை கைவிட்டு இருக்கலாம். இந்த நான் நபர் நபர் என்று சொல்லுகிறது அது யாரா கூட இருக்கலாம். எங்களுடைய அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், சகோதரங்களா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், காதலனா இருக்கலாம், காதலியா இருக்கலாம், உற்றாரா இருக்கலாம், உறவினரா இருக்கலாம், அது யாரா கூட இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்களும் நானும் இந்த ஒரு சுச்சுவேஷனை நாங்கள் ஃபேஸ் பண்ணி தான் இருந்திருப்போம் எங்களுடைய வாழ்க்கையில. இந்த மாதிரியான காரியங்களை, இந்த மாதிரியான ரிஜெக்ஷன்ஸை ஏன் ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில அனுமதிக்க வேண்டும்? ஏனென்றால் இந்த உலகமும் அதிலுள்ள காரியங்களும் மாயை என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, நாங்கள் எங்களுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் அதிகமாக கிட்டிச் சேர வேண்டும் என்பதற்காக, நாங்கள் எங்களை படைத்த எங்கள் தகப்பனை நாங்கள் அதிகமாக நேசிக்க வேண்டும் என்பதற்காக, எங்களை படைத்த எங்கள் தேவன் மாத்திரம்தான் எங்களை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அளவுக்கு அதிகமாய் எங்களை நேசிக்கின்றார் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் கைஸ். இந்த மாதிரியான சிச்சுவேஷன்ஸ் எங்களுடைய வாழ்க்கையில வரும்போதுதான் நாங்கள் விழிப்புணர்வு அடைந்து எங்களை படைத்து எங்களை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நேசிக்கும் எம்பெருமானாய் இயேசு கிறிஸ்துவிடம் நாங்கள் கிட்டிச் சேர ஆரம்பிப்போம்.
அவரை நாங்கள் அதிகமாய் அன்பு செலுத்த ஆரம்பிப்போம். அப்படி நாங்கள் அன்பு செலுத்தும் போதுதான் அவருடைய பூரண அன்பு எங்களுக்கு விளங்கும். அப்போதுதான் நாங்கள் அவருடைய உண்மையான அன்பை நாங்கள் ரியலைஸ் பண்ணுவோம். இந்த ஒரு மாற்றம் எங்களுடைய வாழ்க்கையிலே நடக்கும் போதுதான் அவர் எங்களை பாதுகாத்து, போஷித்து, பராமரித்து, சுகப்படுத்தி, பலப்படுத்தி, காயம் கட்டி அவருடைய நீதியின் பாதையில அவருடைய சித்தத்தின் படி எங்களை நடத்துவார். Because கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவரை நான் அன்பு செய்ய வேண்டும். இந்த உலகத்துல யார் வேணா என்னை விட்டு போகலாம். இந்த உலகத்துல நான் இவங்களை தவிர எனக்கு வேற யாருமே இல்லைன்னு சொல்லி நினைத்த நபர் கூட என்னை விட்டு போகலாம். ஆனால் என்னை விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கு இருக்குது. என்னை என்றைக்குமே கைவிடாத ஒரு நல்ல தேவன் இருக்கின்றார். அவர்தான் என்னை படைத்த என்னுடைய இயேசு கிறிஸ்து. ஸோ கைஸ், இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய எதிர்பார்ப்பு இல்லாத அளவில்லாத அன்பை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவரை நாங்கள் நேசிக்க வேண்டும். உயிருக்கு உயிராக உண்மையாக நாங்கள் நேசிக்க வேண்டும். இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் நான் நினைக்கின்றேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து வேதத்தை வாசித்து தியானித்து எங்களை படைத்த எம்பெருமானாய் இயேசு கிறிஸ்துவை நாங்கள் உண்மையாக நேசிப்போம். அவரை நாங்கள் உயிருக்கு உயிராக நேசிப்போம். ஏனென்றால் அவர் ஒருவர் தான் எங்களை விட்டு என்றைக்குமே எடுபடாத நல்ல பங்கு. மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.